எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றின நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Thulam rasi Suvathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பற்றின சுவாரஸ்யமான பத்து வாழ்க்கை ரகசியங்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். துலாம் காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியா வருதுங்க. சுவாதி நட்சத்திரம் அதோடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும். அதோடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு, துலாம் ராகு. சரிங்களா? அதே மாதிரி சுவாதியினுடைய விருட்சம் அப்படின்னு பார்க்கும்போது மருத மரம். அதே மாதிரி அதிதேவதை அப்படின்னு பார்க்கும்போது வாயு பகவான். துலாம் சுவாதியில பிறந்தவங்களை பத்தின ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல நாணயம் மிக்க நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். தராசு மாதிரிங்க இவங்க. சரி, நடுநிலை தவறாம இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னே சொல்லலாம். நல்ல பஞ்சாயத்து பண்றதுல கெட்டிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்களை கூட்டு போனீங்கன்னா கரெக்டா பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு வைப்பாங்க அந்த பிரச்சனையை. அந்த அளவுக்கு நடுநிலை தவறாம நியாயம், நீதி, நேர்மைக்கு முக்கியத்துவம் தருகின்ற நபர்கள் இவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ராகுவுடைய நட்சத்திரமா இருந்தாலும் இந்த துலாத்தினுடைய அந்த நட்சத்திரமான சுவாதி வந்து ஒரு ஸ்பெஷல் தான். சரிங்களா? ஏன்னா அதனுடைய சின்னம் அப்படின்னு பார்க்கும்போது தராசு தட்டு தான். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு நேர்மைக்கு முக்கியத்துவம் தருகின்ற நபர்களா இவங்க வந்து இருப்பாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மற்றவங்களை வந்து எடை போறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தவங்களை பார்த்த உடனே இவங்க இப்படித்தான் சொல்லிட்டு அவங்கள பத்தி கரெக்டா அசியூம் பண்ணி வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு மற்றவர்களை எடை போடுவதில் கெட்டிக்காரங்க இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது விஷயம் பார்க்கும்போது இரண்டாம் இடம், அதாவது துலாத்துக்கு ரெண்டாம் இடமா செவ்வாயினுடைய வீடு வரதா நல்ல ஒரு பேச்சு சாமர்த்தியம் கொண்ட நபர்களா இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய பேச்சு வந்து அந்த அளவுக்கு வசீகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ராஜதந்திரம் தெரிஞ்சவங்களா இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்த பிளான் போட்டு கரெக்டா செஞ்சு முடிப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த ஒரு கரெக்டா அந்த ஒரு அறிவுபூர்வமா செய்கின்ற தன்மை இவங்க கிட்ட சற்று அதிகமாக இருக்கும். நான்காவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது மற்றவங்களுக்கு ஒண்ணுன்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடிய அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு ஒண்ணுன்னா யாருமே வரமாட்டாங்க. குறிப்பா அண்ணன், தம்பி, அக்கா, மாமா, மச்சான்னு சொல்லிட்டு எல்லாருமே இவங்களை பயன்படுத்திப்பாங்க வாழ்க்கையில. சரிங்களா? ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா வந்து இவங்க வந்து தலையிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை சரியாயிடும். அதே மாதிரி மற்றவங்க வந்து இவங்களை வந்து அதிகமாக பயன்படுத்தி கொள்வாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா ஒருத்தர் கூட வர மாட்டாங்க. இதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, ஒண்ணு அவங்க வந்து உங்களுக்கு உதவியே செய்ய மாட்டாங்க. இன்னொன்னு துலாம் சுவாதியில பிறந்தவங்க நல்ல ஒரு சாமர்த்தியத்தனம் அதிகம் கொண்டவங்க, சாதுரியம் அதிகம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு சூழலையும் சமாளிக்கின்ற ஒரு திறமை இவங்ககிட்ட சற்று அதிகமாக இருக்கும். ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமாளிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை சமாளித்து எதிர்கொள்ளக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமா இருக்கிறதுனால அதை பார்த்தே பெரும்பாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர் பிரச்சனையை அவர் சமாளிச்சிருவாருப்பா, நல்ல கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்குப்பான்னு சொல்லிட்டு அதனாலேயே நிறைய பேர் உதவி செய்ய வரமாட்டாங்க. ஸோ இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது வாழ்க்கையில எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தவங்க இவங்களை கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா அது இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. ஒரு இண்டிபெண்டா இருக்கணும், சுதந்திரமா இருக்கணும், நம்மளை யாரும் எதுவும் கேள்வி கேட்கக்கூடாதுன்றதுல இவன் கொஞ்சம் குறிக்கோள் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா மற்றவங்க இவங்கள ஒரு குறை சொல்லாத அளவுக்கு இவங்க நடந்துப்பாங்க. இவங்களை வந்து மற்றவங்க வந்து கேள்வி கேட்டா ஏன் இப்படி பண்ண, ஏன் அதை செஞ்சேன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டா அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. ஸோ அந்த அளவுக்கு குறை கண்டுபிடிக்காத அளவுக்கு இவங்க நடந்துப்பாங்க. குறை சொன்னா அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கவும் பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். இவங்களை இவங்க வழியில நீங்க விட்டுட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஆறாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது இவங்களால வாழ்ந்தவர்கள் தான் அதிகமா இருப்பாங்க. அதாவது சுவாதியில பிறந்த நட்சத்திரக்காரங்களால வாழ்ந்தவங்க தான் அதிகமா இருப்பாங்க. வீழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி யாருமே இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம தன்னம்பிக்கை சற்று அதிகங்க. மற்றவங்களோட தன் மீது அதிகமான நம்பிக்கை வைக்கக்கூடியவங்க எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் வெளியே முகத்துல காமிச்சிக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அதை சமாளிச்சு அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியவும் சொல்லுவாங்க. ஏழாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது இடம் பொருள் ஏவல், அதாவது இடத்திற்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்து காரியம் சாதித்து கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், கேட்டுக்கோங்க. இவங்க புதுசா ஒரு ஆஃபீஸ்ல போய் ஜாயின் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆஃபீஸ்ல ஏற்கனவே ஒரு நபர், ஒரு சீனியர் இருப்பார், எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன் இருப்பார். ஆனா இவங்க அப்பதான் போயிருப்பாங்க. போன கொஞ்ச நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு குயிக்கா எல்லா விஷயத்தையும் கத்துப்பாங்க, டக்கு டக்குன்னு கத்துப்பாங்க. கத்துக்கிட்டு அங்க இருக்கிற நபரையே வந்து இவங்க டாமினேட் பண்ணி மேல வந்துருவாங்க. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா இடத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்க, அதே மாதிரி சீக்கிரமா எதிரிகளை சம்பாதித்துக் கொள்ளக்கூடியவங்களும் இவங்க தான். எட்டாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது கோபத்தை வந்து வெளிப்படுத்த தெரியாதவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பெரும்பாலும் இவங்க சைலண்டா தான் இருப்பாங்க. ஆனா ஒன்ஸ் கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்ணா பின்னான்னு வார்த்தையை விடக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த கோபத்தை வெளிப்படுத்த தெரியாம காமிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீதி நேர்மைக்கு அதிகமான முக்கியத்துவம் தரவர்கள் இவங்க தான். அதாவது கோடி ரூபாய் கொடுத்தாலும் சில விஷயங்களை செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டுக்கோப்போட வாழ்க்கையை வந்து வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாவது விஷயம் பார்க்கும்போது பெருந்தன்மை அதிகம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இவங்க எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல இருந்தாலும் சரி, ஒரு நிலைமையில இருந்தாலும் சரிங்க, ஒருத்தவங்க ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா பெருந்தன்மையா போய் பாராட்டக்கூடியவங்க. சரிங்களா? அதே மாதிரி இவங்க செய்யற வேலையை வேலையில யாராச்சும் ஏதாச்சும் ஒரு குறை கண்டுபிடிச்சா அது இவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இத்தகைய குணமும் இவங்க கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு குழந்தைய வந்து எப்படி வளர்க்கணுன்றதை இவங்க கிட்ட பார்த்தா கத்துக்கணுங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய குழந்தைகள் மீது அதிகமான பாசம் கொடுக்கின்ற நபர்கள், பாசம் வைக்கிற நபர்கள், அதே மாதிரி அவங்களுக்கு அதிகமான ஒரு ஃப்ரீடம், ஒரு சுதந்திரத்தை கொடுக்கிற நபர்களும் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். கடைசியா பத்தாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, இந்த துலாத்தினுடைய அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் வந்து துலாத்துக்கு எட்டாம் அதிபதியா வருவாருங்க. இது ராகுவின் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆசை சற்று அதிகம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். எதையும் அதாவது அழகை ரசிக்கின்ற ஒரு தன்மை, எதையுமே ஒரு ரசனையோடு பார்க்கின்ற அணுகின்ற தன்மை இவங்ககிட்ட சற்று அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை இவங்களை தேடி வரதை விட இவங்களாதான் போய் பிரச்சனையில மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வலியக்க போய் தலையை விடுவாங்க. அதனாலேயே நிறைய பிரச்சனைகளை வாழ்க்கையில சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பத்து விஷயம் எந்த விஷயம் உங்களுக்கு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.